புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 9 தொடக்கம் 15. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய்ப் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. பண ஆசை மிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர். அவர் அவர்களிடம் கூறியது, நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக் கொள்கிறீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும். சிந்தனை: மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். இங்கு சொல்லப்படுகின்ற சிறியவற்றில் என்பது எதை குறிக்கின்றது? இந்த கேள்வியை வெவ்வேறு மக்களிடம் கேட்டால் அவர்கள் வெவ்வேறு பதில்களை சொல்வர். ஆனால் இயேசு சொன்ன பின்னணியை நோக்கினால் அவர் சொல்லுகின்ற முதன்மையான சிறிய விடயம் நாம் பணத்தை அல்லது செல்வத்தை பயன்படுத்துவது பற்றியேயாகும். பலருக்கு செல்வத்தை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் முக்கியமான விடயம் என்று கருதி வாழ்கின்றார்கள்.
பலர் செல்வராக வர வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். பெரும் தொகையான பணத்தை ஈட்டிக் கொள்வதற்காக சிலர் லொத்தர் சீட்டெழுப்புகளில் ஈடுபடுகின்றனர். இன்னும் சிலர் ஓய்வின்றி வருந்தி உழைத்துக் கொண்டிருக்கின்றனர். இவர்கள் எவ்வளவுக்கு செல்வத்தை கொண்டிருக்க முடியுமோ அவ்வளவுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அடைந்து கொள்ள முடியலாம் என்று நம்புகின்றார்கள். ஆனால் கடவுளின் பார்வையில் பணம் அல்லது செல்வம் மிகச் சிறிய முக்கியமற்ற ஒன்றாகவே இருக்கின்றது. பணம் எமது குடும்பங்களுக்கு வேண்டியவற்றை வழங்கும் ஒரு வழியாக இருப்பதால் அது பயனுள்ளதாக இருக்கின்றது. ஆனாலும் கடவுளின் பார்வையில் அது மிகச் சிறியதொன்றே ஆகும். பணத்தை சரியான முறையில் பயன்படுத்துவதன் மூலமே ஒருவரிடம் பெரிய காரியங்கள் ஒப்படைக்கப்படும் என்று இயேசு கூறுகின்றார். நாம் பணத்துக்குரிய மதிப்பை மட்டும் கொடுக்கும் போது பணம் என்ற இந்த சிறிய விடயத்தில் நாம் நம்பத்தகுந்தவர்களாக மாறுவோம். அதாவது கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கான வழியாக மட்டும் நாம் அதனை பயன்படுத்த வேண்டும். எமது விருப்பு வெறுப்புகளை விடுத்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நாம் பணத்தை பயன்படுத்தினால் கடவுள் எம்மை மேலும் நம்பி இன்னும் அதிகமாக கடவுள் எம்மிடம் ஒப்படைக்க வழிவகுக்கும். இன்னும் அதிகமாக என்பது எமது மீட்புக்கும் மற்றவர்களின் மீட்புக்குமான ஆன்மீக செல்வங்களே அவையாகும். கடவுளின் அரசை இவ்வுலகில் கட்டியெழுப்பும் பொறுப்பை எங்களிடம் ஆண்டவர் தர விரும்புகின்றார். அவருடைய மீட்பின் செய்தியை நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்று அவர் விரும்புகிறார். ஆனால் அதற்கு முன்பாக முதலில் நாம் எமது பணத்தை கையாளும் சிறிய விடயங்களில் நம்பத்தக்கவர்களாக இருக்கிறோமா என்பதை அவர் பார்க்க காத்திருக்கின்றார். அவ்வாறு சிறிய விடயங்களில் நாம் நம்பத்தக்கவர்களாக இருந்தால் பெரும் பணிக்கான அழைப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். கடவுள் எம்மிடம் இருந்து பெரிய விடயங்களை எதிர்பார்க்கிறார் என்பதை இன்று சிந்திப்போம். அதற்காக நாம் பணத்தை கையாளும் சிறிய விடயங்களில் நம்பத்தகுந்தவர்களாக இருக்க முன்வருவோமா? கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றும் வழியாக எமது பணத்தை செலவு செய்ய விரும்புவோமா? செபம். ஆண்டவரே, எமது வாழ்வும் எம்மிடம் உள்ளவையும் உம்முடையவையே. உமது விருப்பப்படி எங்களை நடத்தியருளும். ஆமென்.